முறையில் நீங்கள் வந்து ஒருத்தரை கணக்கு போட்டு நெருங்கிய நண்பன் நெருங்கிய உறவுன்ட்டு கையெழுத்து போட்டு மாட்டிக்கிட்டு இப்போது உங்கள் சம்பளத்துலேருந்து கட்டின்னு இருக்கிறீங்களே, ஆமாம் ஆமாம் நீங்கள் சொல்கிற மாதிரி தான். அப்போ நான் மைண்ட் ரீடராக இருந்து நீங்கள் செஞ்ச தவிர அடுத்தவங்க செய்யக்கூடாதுன்றத நான் உணர்த்துறேன் இல்லையா? சரி, இப்போது ஒரு யோகா மாஸ்டரோட கடமை மனதையும் செம்மைப்படுத்துதல்னு சொல்லியிருக்கேன். அது விஷயமா எச்சரிக்கை உணர்வு அப்படின்ற தலைப்பில் ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். மைண்ட் ரீடர் ஹார்ட் ரீடர்னு ரெண்டு விஷயம் வரும். இப்போது மைண்ட் ரீடருக்கும் ஹார்ட் ரீடருக்கும் என்ன வித்தியாசம், அது பொருள் என்ன அப்படின்ற ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போது ரோட்டில் கை கால் நல்லா இருக்குது, ஒருத்தர் யாசகம் பண்ணுறவர் கையேந்துறாரு, எனக்கு ஒரு 10 ரூபா கொடுங்க டீ குடிக்கணும் அப்படின்னு. அப்போ மைண்ட் ரீடர் என்ன சொல்லுவாருன்னா, ஓ கை கால்லாம் நல்லா வச்சுருக்கிறேன், ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு பாத்திரம் கழுவுற வேலை இருக்குது, போறியா சேர்த்து விட்றேன் அப்படின்வார். இது மைண்ட் ரீடர். அதே ஹார்ட் ரீடர் என்ன பண்ணுவார், கொஞ்சம் மனசு இலகிடுவார். சரி, நம்ம பார்க்கறதுக்கு நம்ம சித்தப்பா பையன் சாயலில் இருக்கான், சரி அப்படின்ட்டு கேட்குற 10 ரூபாய் கொடுத்துருவார். அப்போது இதில் மைண்ட் ரீடர் பெஸ்ட்டாக ஹார்ட் ரீடர் பெஸ்ட்டானா மைண்ட் ரீடர் தான் பெஸ்ட்டு. சோம்பேறியாக உட்காந்துங்கன்னு இந்த 71 வயசில் நான் வந்து எங்கள் வீட்டிலேருந்து 18 கிலோமீட்டர் நான் டோர் ஸ்டெப்பு ஸ்கூட்ரு ஓட்டின்னு போய் வெயிலாக இருந்தாலும் மழையாக இருந்தாலும் யோகா கிளாஸ் எடுத்துகிட்டு வரேன். அப்போது நான் உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கேன். உழைக்கிறதுக்கு சோம்பேறித்தனமாக உட்காந்துன்னு இருக்கவனுக்கு இவர் ஹார்ட் ரீடர் 10 ரூபா கொடுக்குறாருன்னா அவனை கெடுக்கிறாருன்னு அர்த்தம். அதே மைண்ட் ரீடர் என்ன சொல்கிறாரு, அந்த மாதிரி 10 பேர் கேட்டால் என்ன எல்லோரும் இந்த மாதிரி கேட்குறாங்க, சரி நம்ம போய் உழைக்க போகலான்னு அவனுக்கே ஒரு உந்துதல் வந்துடும். அதனால் நான் நம்ம அந்த மாதிரி கையேந்தின்னு ஒரு பாஸ்போர்ட்டில் போய் பாத்திரம் விளக்குனோம்னா டைமுக்கு நமக்கு டிஃபன் கிடைக்கும், டைமுக்கு சாப்பாடு கிடைக்கும், டைமுக்கு நைட்டு படுக்கிறதுக்கு இடமும் கிடைக்கும். இந்த மாதிரி கொசுக்கடியில் படுக்க தேவையில்ல, நமக்கு மாதம் ஏதோ ஒரு வருமானமாக கொடுப்பாங்க அப்படின்றது ஒரு உந்துதல் வரும். அப்போது மைண்ட் ரீடர் என்ன பண்ணுறாரு, அவனை உழைக்க வைக்க தூண்டுறாரு. ஹார்ட் ரீடர் என்ன பண்ணுறாரு, அவனை மேலும் சோம்பேறி ஆகிறாரு. அப்போ ஆளுக்கு 10 ரூபா கொடுத்தா 100 ரூபாய்க்கு ஏதாவது பாஸ்போர்ட்டில் வாங்கி சாப்பிட்டு பொது இடத்துல மலம் கழித்து பொது இடத்தையும் அசுத்தம் பண்ணி அதே அவனுக்கு எங்கேயாவது வேலை பார்த்தான்னா அவனுக்கு தங்கறதுக்கு இடம் கொடுக்கும், அங்கே டாய்லெட் இருக்கும், எல்லாம் இருக்கு இல்லையா? எல்லாமே தான் நம்ம பார்க்கணும். ஓகேவா? பொது இடத்தையும் அவன் நாசம் பண்ணி எங்கே கிடைக்குதோ அங்கே படுத்துட்டு அவன் பொழுத ஓட்டின்னு இருக்கான். என் நண்பரோட மகனுக்கு ஒரு அனுபவம் கிடச்சிது, அதை சொல்கிறேன் பாருங்க. என் நண்பரோட மகனோட மாமா அவங்க தம்பியை கூட்டின்னு வந்து இவருக்கு வீடு கட்டுறதுக்கு லோன் வாங்க போகிறாரு, கையெழுத்து போடு, சும்மா செக்யூரிட்டி கையெழுத்து போடு அப்படின்னாரு. அவரை பற்றின டீட்டெயில்ஸு, ஏன்னா மாமாவோட தம்பி தான் கேட்குறாரு. ஸோ மாமாவோட தம்பி என்ன வருமானம் ஏதுன்றதெல்லாம் இவருக்கு தெரியும். மாமாவை பற்றி 100% தெரியும்னா மாமா தம்பியை பற்றி ஒரு 50% தெரியாதா? அப்போ இவர் சொல்லியிருக்காரு, அவரோட வருமானத்துக்கு 15 லட்ச ரூபா லோன் வாங்குறது அதிகம், நான் அதுக்கெல்லாம் கையெழுத்து போட மாட்டேன், நான் ரிஸ்க் எடுக்க தயாராக இல்லைன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் இவங்க அக்கா வேறு ஃபோன் பண்ணியிருக்காங்க, என்னப்பா நீ எங்கள் மச்சினருக்கு கையெழுத்து போட மாட்டேன்ட்ட. ஆமாம் அக்கா, நான் வந்து ரிஸ்க் எடுக்க தயாராக இல்லை, நான் கையெழுத்து போட மாட்டேன்ட்டார். ஆனால் அப்புறம் மாமாவே அவர் பேங்க்கில் ஒர்க் பண்ணுறதுனால அவரே செக்யூரிட்டி கையெழுத்து போட்டு லோன் வாங்கிட்டார். 3-4 மாதம் ஒழுங்காக கட்டினார். 3-4 மாதம் ஒழுங்காக கட்டிட்டு அப்புறம் கட்டலை. போதாத குறைக்கு கொரோனா பீரியடில் அந்த கடன் வாங்கின ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு 2 பேரும் செத்து வேறு போயிட்டாங்க. அதாவது யார்? நண்பரோட மகனோட மாமாவோட தம்பி தம்பி ஒய்ஃபு செத்து போயிட்டாங்க. இப்போது அவங்க மாமா தான் வந்து செத்து போயிட்டாலும் இவர் செக்யூரிட்டி கையெழுத்து போட்டதுனால இவர் சம்பள பணத்துலேருந்து இப்போ கட்டின்னு இருக்கிறார். தேவையா? அப்போது ஹார்ட் ரீடராக இருந்தவர் இப்போ அதனுடைய விளைவை, அதனால் ஒருத்தருக்கு நீங்கள் உதவணுன்னா மைண்ட் ரீடராக இருங்க. அவர் வந்து இவருக்கு உதவலாமா உதவக்கூடாதா, நம்ம உதவுனா நம்மளுடைய உதவியை நல்ல முறையில் பயன்படுத்திப்பாரா, இல்லைன்னா நம்ம வீட்டு வாசப்படிலேயே ஒரு குடும்ப உறுப்பினர் மாதிரி உட்காந்துக்கின்னு தொல்லை கொடுத்துன்னு இருப்பாரா, இதெல்லாம் அதாவது தனக்கு மிஞ்சி தான் தானம்னு சொன்னாங்க இல்லையா, பெரியவங்க அனுபவப்பட்டு தானே சொல்லியிருக்காங்க. அதனால் உதவியே செய்யக்கூடாதுன்னு நான் சொல்லவே வரல. பாத்திரம் அறிந்து பிச்சை எடு அப்படின்னாங்க இல்லையா. அந்த மாதிரி எங்கள் அப்பா கூட சொல்லுவார். ஒரு தடவை நான் ஹஹான்னு சிரிச்சிட்டேன், பலான்னு ஒரு அறை விழுந்தது. இருப்புக்கு தகுந்த சிரிப்பு சிரிடா, இல்லைன்னா அந்த சிரிப்புக்கு அர்த்தமே இருக்காது, அது மதிப்பே இருக்காதுன்னாரு. பாக்கெட்டில் எவ்வளோ பணம் இருக்குதோ அதுக்கு தகுந்த சிரிப்பு சிரிக்கணுமா, அப்போ தான் இந்த சிரிப்புக்கு மரியாதையாம். இது எங்கள் அப்பா எனக்கு சொன்ன தாரக மந்திரம். அதனால் நம்ம ஒருத்தருக்கு உதவி செய்யணுன்னா தயாள குணத்தை உதவுங்க. ஆனால் உங்கள் வாழ்க்கையே சரிஞ்சு போகிற மாதிரியான உதவிலாம் செய்யக்கூடாது. அப்போ உங்கள் குடும்ப உறுப்பினரே உங்களை மதிக்க மாட்டாங்க. தேவையில்லாத போய் ஒரு அடுத்தவனுக்கு உதவி செஞ்சு நம்ம குடும்பத்தை ரோடுக்கு கூட்டின்னு வந்துட்டாரே அப்படின்னுட்டு உங்கள் குடும்ப உறுப்பினர், உங்கள் மனைவி பிள்ளைகளே உங்களை மதிக்க முடியாத சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கிக்காதீங்க. எதையுமே எச்சரிக்கை உணர்வோடு செய்யுங்க. ஒரு உதாரணம் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க, அதை பேர் சொல்ல விரும்பல, அவங்க மட்டும் எப்படி ஒரு சின்ன ஃபைனான்சியராக ஸ்டார்ட் பண்ணாலும் எப்படி பெரிய ஃபைனான்சியராக வளர்கிறாங்கன்றதுக்கு உதாரணம் சொல்கிறேன். அங்கே ஒரு பெரியவர் வயசானவர் உட்காண்ட்ருப்பார். ஒருத்தர் ஃபைனான்ஸ் கேட்க வராருன்னா அவர் வந்து அவர் எனக்கு அவசர தேவை, இந்த நகையை வச்சுக்கோங்க, எனக்கு வந்து இவ்வளோ கொடுங்கன்னா, அந்த பெரியவர் அவர்கிட்ட அவர் ஸ்டாஃப் கிட்ட இப்படி இப்படி தலை ஆட்டுவார். அதை வந்து அவர் தான் கவனிப்பார். அப்போ கொடுக்காதன்னு அர்த்தம். ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி கொடுக்க மாட்டாங்க. அதுவே வந்து உட்காந்து இந்த நகைக்கு எவ்வளோ பணம் கொடுப்பீங்க, எவ்வளோ வட்டி, ஏன் நீங்கள் வட்டி ஏதாவது குறைக்க முடியாதா, எத்தனை மாதம் கட்டலைன்னா நீங்கள் வந்து வீட்டுக்கு லெட்ரு அனுப்புவீங்க, எத்தனை மாதம் கட்டலைன்னா மூழ்கி போச்சுன்னு நினைப்பீங்க, இந்த டீட்டெயிலெல்லாம் கேட்பார். இந்த டீட்டெயிலெல்லாம் கேட்கும்போது அவர் வந்து சின்சியராக இருக்கிறாருன்னு அர்த்தம். அதாவது இந்த வாங்குகிற பணத்தை நம்ம சின்சியராக வட்டி கட்டி ஒரு கட்டத்தில் நம்ம மூட்டுக்கணும் அப்படின்றதில் உறுதியாக இருக்கிறாருன்னு நான் அர்த்தம். அப்போ அந்த பெரியவர் என்ன பண்ணுவார், ஸ்டாஃபுக்கு தலை ஆட்டுவார், கொடு அப்படின்ற மாதிரி.
இதுதான் மைண்ட் ரீடர். அவன் நினச்சிருப்போம், ஏன் இந்த வயசான பெரியவர் சும்மா கம்முன்னு உட்காந்துருக்காரு, அவர் மைண்ட் ரீடராக இருந்து அவர் வந்து டைரக்ஷன் கொடுக்குறாருன்னு அர்த்தம். அதனால் எப்போவுமே மைண்ட் ரீடராக இருக்கிறதுக்கு பழகுங்க. இந்த மாதிரி தவறான முறையில் நீங்கள் வந்து ஒருத்தரை கணக்கு போட்டு நெருங்கிய நண்பன் நெருங்கிய உறவுன்ட்டு கையெழுத்து போட்டு மாட்டிக்கிட்டு இப்போது உங்கள் சம்பளத்துலேருந்து கட்டின்னு இருக்கிறீங்களே, ஆமாம் ஆமாம் நீங்கள் சொல்கிற மாதிரி தான், அப்போ நான் மைண்ட் ரீடராக இருந்து நீங்கள் செஞ்ச தவிர அடுத்தவங்க செய்யக்கூடாதுன்றத நான் உணர்த்துறேன் இல்லையா? சரி, அதனால் எப்போவுமே நம்ம வந்து எச்சரிக்கை உணர்வோடு எவ்வளோக்கு எவ்வளோ வாழ்க்கையில் இருக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்ம வந்து பிரச்சனை இல்லாத வாழ்க்கையை வாழ முடியும். படுத்தோம்னா நிம்மதியாக தூக்கம் வரும். சரி, உங்களை சுற்றி உள்ளவங்ககிட்ட உஷாராக இருந்துக்கங்க. அதுக்காக விரோதமாக பார்க்காதீங்க, உஷாராக இருந்துக்கங்க. இப்போது நம்ம பஸ்ஸில் போகிறோம், ஒரு ட்ரெயினில் போகிறோம், நம்ம ஸ்லீப்பர் கோச்சில் தூங்கும்போது கூட அப்பப்போ செல்ஃபோனை தொட்டு பார்த்துக்கிறோம். நம்ம தலைமாட்டில் வச்சுருக்க லக்கேஜு அந்த பேக் இருக்கான்ட்டு அப்பப்போ தொட்டாத தூக்கத்தில் பார்த்துக்கிறோம். ஆனால் நம்மளை சுற்றி இருக்கிற மனுஷர்கிட்ட நம்ம வாழ்கிற சூழ்நிலையில் சில பேர் கோட்டை விட்டுட்டு பெரிய பரிதவிப்புக்கு ஆளாகிறாங்க. இப்போது ஆடு வந்து என்ன செய்யுன்னு தெரியும், மாடு என்ன செய்யுன்னு தெரியும். ஆடுகிட்ட வந்து நமக்கு எதிர்க்க போனாலும் முட்டாது, மாடுகிட்ட போய் எதிர்க்க நின்று அதுக்கு ஏதாவது சிரமம் கொடுத்தா முட்டும். புலி வந்து சும்மாவே நம்மளை பாஞ்சி அடித்து கடிச்சிடும்.
ஒரு படத்தில் எம்ஆர் ராதா சொல்லுவார், ஏண்டா டேய் ஆடு பலி கொடுக்குறீங்கல்ல, ஏன் புளிய எடுத்துட்டு வந்து பலி கொடுக்கறதால ஏன்னா அது உங்களை போட்டு தள்ளிடும்னு, ஏண்டா டேய் அப்படின்வாரு. அதுதான் எனக்கு ஞாபகம் வந்தது. சூப்பர், உங்களுக்கே ஷாக் கொடுத்தனா?
ஸோ அந்த மாதிரி சாதா நல்ல நாய், வெறி பிடிக்காத நாய் நம்பி அதை பக்கத்தில் கூட போகலாம், ஒன்றும் செய்யாது. வெறி பிடிச்ச நாய்னா கொஞ்சம் ஒதுங்கி நிற்கிறோம். ஆனால் மனுஷனை நம்மளை சுற்றி இருக்க மனுஷால் நம்மளால் எடை போடவே முடியாது. அதனால் நம்மக்கிட்ட சுற்றி இருக்க மனுஷால் கிட்ட அதாவது நீங்கள் நட்பு வட்டமாக பழகுங்க, அன்பாக பழகுங்க, பாசமாக பழகுங்க. அன்பே சிவம்னு வார்த்தையே இருக்குது. ஆனாலும் நான் சொல்ல வர்றது எச்சரிக்கை உணர்வோடு இருங்க. சில சுயநலவாதிகள் வந்து நீங்கள் அவங்கள முழுசாக நம்பிட்டீங்கன்னா உங்களை வந்து மிஸ்யூஸ் பண்ணி உங்களோட வாழ்க்கையே கூட பிரச்சனையில் கொண்டு போய் விட்டுருவாங்க. அதுக்கு தான் நான் அந்த நம்ம நண்பரோட மகன் வந்து கையெழுத்து போடாமல் பின்வாங்கினது. ஆனால் அவங்க மாமாவே கையெழுத்து போட்டு தம்பிக்காக இன்றைக்கி அவர் சம்பளத்துலேருந்து அந்த 15 லட்ச ரூபாயை கட்டின்னு இருக்கார் பேங்க்குக்குன்னு சொல்ல வந்தேன். அந்த மாதிரி நிறைய பேர் அந்த மாதிரி வாழ்க்கையில் தவறான முறையில் அடுத்தவங்களுக்கு செக்யூரிட்டி கையெழுத்து போட்டுட்டு அவதிப்படுறாங்க. அதனால் நீங்கள் வந்து நம்பிக்கைக்குரியவர் இல்லையா, அவர் வந்து உங்களுக்கு 15 லட்ச ரூபாய் கையெழுத்து கேட்குறாரா, ஒரு 1500 ரூபாய் கொடுங்க, இது என்னால் முடிஞ்சது இவ்வளோ தான், நீ திருப்பி கூட கொடுக்க வேணாம், போயிட்டு 15,000 ரூபாய் கொடுக்க சக்தி இருக்குதா, இந்த 15,000 ரூபாய் பிடி, நீ 15 லட்சத்துக்கு கையெழுத்து போட சொன்ன, இது திருப்பி கூட கொடுக்க வேணாம், எப்போ சக்தி இருக்குதோ கொடு, இல்லைன்னா விட்டு பரவாயில்லன்னு சொல்லுங்கள். அதை அதோட உங்கள் பிரச்சனை முடிஞ்சிடும். இப்போது நீங்கள் சொல்லி கொடுக்கறது திருப்பி கொடுக்க வேணான்றது சொல்லி கொடுக்குறீங்க, முடிஞ்சால் கொடுன்றீங்க. ஆனால் நல்லவனாக இருந்தால் 5 வருஷம் பொறுத்தாவது எடுத்துன்னு வந்து அந்த பணத்தை கொடுப்பான். அப்போ நல்லவன் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த பணத்தை கொடுக்க மாட்டான். அவனுக்கு வசதி வந்துடுச்சு, எடுத்துன்னு வந்து கொடுத்தாலும் கொடுப்பான், நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் எடுத்துன்னு வந்து கொடுக்க மாட்டான். அப்போ நீங்கள் செக்யூரிட்டி கையெழுத்து போட்டிருந்தா என்ன ஆயிருக்கும் பாருங்கள் இல்லையா? அப்போ நீங்கள் தப்பிச்சுக்கினீங்க இல்லையா? அதனால எச்சரிக்கை உணர்வோட வாழ்க்கையை எப்பவுமே நகர்த்துமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன்.
ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், 70 வயசு என் வீட்டுக்கும் நான் டோர் ஸ்டெப் போகிற இடத்துக்கும் 18 கிலோமீட்ரு அப்படின்ட்டு. ஏன் 18 கிலோமீட்ரு வெயிலில் மழையில் நான் போகிறேன்னா, அது நான் சொந்த காலில் நிற்கணுன்றது என்னோட குறிக்கோள். நம்ம வந்து பையனுக்கு தொல்லை கொடுக்கக்கூடாது, பையன்கிட்ட காசு கேட்கக்கூடாது. பையன் கேட்டால் கொடுப்பான், அது வேறு விஷயம். ஆனால் நான் அந்த மாதிரி என் சொந்த காலில் நிற்கணும்னு ஒரு லட்சியத்தோடு ஓடிக்கின்னு இருக்கேன். அந்த மாதிரி இந்த யூடியூப் சேனல் தொடங்கி நாங்கள் கொஞ்சம் அப்படியே சிரமமாக தான் ஓட்டிக்கிட்டு இருக்கோம். நான் வந்து நல்ல தகவல் கொடுக்குறேன், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எனக்கோ எங்கள் சேனலுக்கோ பொருளாதார உதவி கூட நீங்கள் செய்யலாம். அதை வந்து வரவேற்கப்படும். பொருளாதார உதவின்றது வந்து ஒரு அது 5000 5 லட்சம் அப்படி எடுத்துக்க வேணாம், ஒரு 500 ரூபாய் கூட பொருளாதார உதவி தான். அதை முடிஞ்சால் வரவேற்கப்படும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா. நான் ஒரு ஈஸ்வர பக்தர், உங்களுக்காக நான் நான் ஜபம் பண்ணி ப்ரேயர் பண்ணும்போது உங்களுக்காகவும் நான் வந்து சேர்த்து ப்ரேயர் பண்ணிப்பேன். அதனால் மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. எனக்கு ஒரு அப்பாவா, ஒரு சகோதரரா, மூத்த சகோதரரா, இல்லை ஒரு தாத்தாவா அப்படிலாம் நினச்சி நீங்கள் உதவி செய்கிறதா இருந்தால் உதவி செய்யலாம்.
என்னடா 500 ரூபாய் சொல்லிட்டாரேன்ட்டு ஷாக் கொடுத்துட்டாரேன்னு நினைக்காதீங்க. ஏதோ வந்துடுச்சு சொல்லிட்டேன். அதனால் நீங்கள் 50 ரூபா தான் உங்கள் சக்தின்னு அனுப்பிச்சாலும் அதுவும் மனப்பூர்வமாக ஏற்றுப்பேன். எனக்கு வந்து இவர் என்ன 500 ரூபாய் 5 ரூபா மாதிரி நினச்சிட்டாரா அப்படிலாம் நினைக்காதீங்க. உங்கள் சக்தி என்னவோ அதை நீங்கள் எனக்கு அனுப்பி உதவி செய்தால் அதை வந்து நன்றியோடு வரவேற்கப்படும். அதை உங்கள் பெயருக்கு இம்மீடியட்டாக நான் வந்து மானசீகமான பிளஸ்ஸிங் உங்களுக்கு கொடுப்பேன்.
என் நம்பர் வந்து 9444178184.
நன்றி, வணக்கம்.